வாழ்க வளமுடன். நம்ம பிறந்ததிலிருந்து இறப்பு வரை நம்ம கூட இருக்கிறது மூன்று விஷயங்கள். ஒன்று நம்மளுடைய உடல், ரெண்டாவது உயிர் சக்தி ஓட்டம். உயிர் சக்தி தான் ரெண்டாவது, நம்ம உடம்புல இருக்கிற கரண்ட்டு இறந்ததுக்கப்புறம் அது இருக்காது. அதுக்கடுத்தது மூணாவது மனம். இது மூணுமே நம்ம பிறப்பிலிருந்து இறப்பு வரை நம்ம கூட இருக்கிறது. இந்த மூணை பற்றின அண்டர்ஸ்டாண்டிங், கம்ப்ளீட் நாலேஜ் நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். இதில் நம்ம உடல், இந்த உடலை எப்படி சரியாக பார்த்துக்கிறது, உடல் அதில் வரக்கூடிய வியாதிகள் என்னென்ன, வியாதிகளை எப்படி எளிமையாக குணப்படுத்துறது, நம்ம தொடர்ச்சியாக இந்த வேலையை தான் செய்துட்டு இருக்கிறோம். சுகாதாரம் ஔஷதம் அப்படின்ற பெயரில் எல்லா லைஃப் ஸ்டைல் டிசார்டர், அனைத்து வியாதிகள் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மூலமாக, டயட் மூலமாக எப்படி சரி பண்ணுறது அப்படின்றது தொடர்ச்சியாக செய்துட்டு இருக்கிறோம். இப்போ இது நம்முடைய YouTube channel Cure Via Nature Care அப்படின்ற சேனலில் ஒவ்வொரு பதிவுகளாக நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நம்ம இந்த சேனலில் நமது உடலினை நாமளே எப்படி பார்த்துக்கிறது, நம்ம குடும்பத்தில் நமக்கு தெரிஞ்சவங்கள இருக்கக்கூடிய வியாதிகள் அதனை எப்படி சரி செய்யறது, அதுக்கான பதிவுகள் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இதில் ஒவ்வொரு கலைகள், ஒவ்வொரு வகுப்பு, கோர்ஸு, அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள், இதனை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ என்னைய பொறுத்த அளவுக்கு நான் பிஎன்ஒஎஸ் இந்த முழு மருத்துவ படிப்பு அஞ்சரை வருஷம் படித்து முடிச்சதுக்கு பிறகு, படிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் பல கோர்ஸு கோர்ஸ் அப்படின்றது பிராணிக் ஹீலிங்கு, அதுக்கு அடுத்தது magnetism, bone alignment therapy, chiropractic, Sujok, Varma, இது மாதிரி நிறைய நம்ம தொடர்ச்சியாக கற்றுட்டு இருக்கிறோம். மருத்துவத்தை பொறுத்த அளவுக்கு ஒவ்வொரு நாள் நம்ம அப்டேட் ஆகிட்டே இருக்கணும், ஒவ்வொரு நாள் நம்மளை பெட்டர் வெர்ஷன் கொண்டு போயிட்டே இருக்கணும். அப்போ அப்படி இருக்கிறப்ப ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட கோர்ஸு, நூற்றுக்கும் மேற்பட்ட படிப்புகள், கலைகள், இது எல்லாமே நான் கற்றுருக்கிறேன். இதை நான் பணிவோடு நான் சொல்லிக்கிறேன். அப்போ எப்பயுமே நம்ம தொடர்ச்சியாக உடல் பற்றின எந்த ஒரு கோர்ஸு, மனம் பற்றின உயிர் சக்தி, இதனை பற்றின எந்த ஒரு வகுப்புகள் புதிதாக நல்ல வேலை செய்யக்கூடிய விஷயம் இருந்தாலும் நான் அதை கற்றுக்கிறேன். கற்றுக்கிட்டு தொடர்ச்சியாக அதை நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இப்படி இருக்கிறப்ப என்னுடைய சிந்தனை, மனிதன் ஒவ்வொரு மனிதனும் உடல்ல வரக்கூடிய பிரச்சனைகள் தன்னைத்தானே ஏதாவது ஒரு கலை மூலமா சரி பண்ணிக்கிற விஷயத்தை கற்று வச்சிருக்கணும். அது சுஜோக் தெரப்பியா இருக்கலாம், ரெஃப்ளெக்ஸாலஜியா இருக்கலாம், பிராணிக் ஹீலிங்கா இருக்கலாம், மேக்னட்டிசமா இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். அவங்களுக்கு மனதிற்கு பிடித்த ஏதோ ஒரு கலை தெரிஞ்சிருக்கலாம். இப்போ ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, அம்மாவுக்கு பிராணிக் ஹீலிங் தெரியும், அப்பாவுக்கு ரெஃப்ளெக்ஸாலஜி தெரியும் அப்படின்றப்ப அந்த கலை முழுசா தெரிஞ்சுக்காம செய்யறது வேற, முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது வேற. அப்ப அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வியாதி வரப்ப சரி பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடனடியாக வியாதி அப்படின்ட்டு மருத்துவமனைக்கு தான் போகணும் அப்படின்ற அவசியம் கொஞ்சம் குறையும். அப்போ இது ஒரு சிறிய முயற்சியாக நம்ம இடத்துலயே இது மாதிரியான வகுப்புகள் நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோம். அப்போ இந்த படிப்புகள் நான் படித்தனால இதில் எது எது உண்மை அப்படின்றது தெரியும், எது ரொம்ப சிறப்பானது அப்படின்றது தெரியும். அது மாதிரி சிறப்பான விஷயங்கள் ஒவ்வொன்றா நம்ம நம்மளுடைய இந்த சேனலில் நம்ம பார்க்கலாம். இதில் இணைஞ்சிருங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.